வளரு, இப்படி அழுதுகிட்டு இருந்தா எப்படிமா? எங்க அப்பா புத்தி தான் உனக்கு தெரியுமில்ல.
இவ்வளவு நாள் உங்க அப்பா எவ்வளவு சொல்லிருக்காரு, அதையெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா இனிமே பொறுக்க முடியாது, இந்த வீட்டுல இருக்க முடியாது.
உங்க அப்பனெல்லாம் ஒரு மனுஷன், நீ எல்லாம் ஒரு புருஷன். உங்க அப்பனை எடுத்து கேட்க வக்கில்ல, உனக்கெல்லாம் எதுக்கே மீச?
இந்த மீசை உனக்கு வேணும்னா ஷேவ் பண்ணி தரேன், எடுத்து ஒட்டி வச்சுக்க. சரசு சரசு, நீ கோவப்படுறது நியாயம்தான். அதுக்காக ரூமுக்குள்ள வரமாட்டேன்னு அடம் பிடிச்சா எப்படி? அலிபாபா குகை திறந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்க அப்பா இப்பதான் ரூமையே திறந்து விட்டுருக்கான்.
எடுறா கைய மேல. இனிமே சாவர வரைக்கும் என்ன தொடக்கூடாது.
சரசு,
உங்க அப்பா சாவர வரைக்கும்யா.
அவனை நான் தீத்துறேன்.
தீத்த வளர்மதி வாந்தி எடுத்ததுக்கே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான். நாளைக்கு தெரியாதனமா நான் வாந்தி எடுத்தேன்னு வச்சுக்க, என்ன தெருவுல வச்சே பேச மாட்டான்.
அப்ப தெருவிலேயே தீத்துறேன். அது வரைக்கும் நாம தண்ணியிலேயே படுப்போம்.
எதா ஆ
இது தனித்தனியா படுப்போம்.
கல்யாணி, பத்து நிமிஷமா கேட்டிருக்க, பதிலே பேசாம படுத்திருந்தா எப்படிமா? கல்யாணி, இந்த வீட்டுல என்னை திமிர் பிடிச்சவங்கிறாங்க, இரக்கம் இல்லாதவங்கிறாங்க, அது இதுன்னு ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க. ஆனா இதெல்லாம் நீ சொல்லித்தான் நான் நடக்கிறேங்கிறது இந்த வீட்டுல வேற யாருக்காவது தெரியுமா? இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்திலையும் நீ என்ன சொன்னையோ அப்படியே தான் நான் நடந்திருக்கேன். ஆனா நீ மட்டும் அவங்க முன்னாடி ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சு தங்கமான மாமியாருங்கிற பேரை தட்டிட்டு போயிடுற. ஆனா நான் பெத்த பிள்ளைகளை எனக்கு பின்னாடி என்னை எவ்வளவு அசிங்கமா பேசுறாங்க தெரியுமா? இதெல்லாம் நினைச்சா அழுகையா வருது, படுத்த தூக்கம் வர மாட்டேங்குதுமா.
இப்ப நான் சொன்னதுனால உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சுங்கிறீங்க?
ஐயே, அதெல்லாம் ஒண்ணும் குறையலம்மா. இது வரைக்கும் நீ என்ன சொன்னையோ அதை கேட்டு தான் நான் நடந்திருக்கேன்.
ம்,
இதனால வெளியில எனக்கு எவ்வளவோ பேர் கெட்டிருக்கு. அதை பத்தி நான் கவலைப்பட்டதும் இல்லை, ஏன்னு உங்ககிட்ட கேட்டதும் இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம மருமக வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு தகப்பன் நம்ம மகன் சண்முகம் தானான்னு டாக்டர் போய் கேட்டு வர சொன்னியே, அது மட்டும் ஏன்னு சொல்லுமா?
சும்மா புலம்பாதீங்க. விடிஞ்சு எழுந்தா அந்த ராங்கிக்காரி ராணியை வெளியே துரத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஐடியா வரமாட்டேங்குது.
என்னை மன்னிச்சிடு, உன்னை அடிச்சதுக்கு.
எதுக்கு? புருஷன் பட்டு புடவை வாங்கி கொடுக்கறதுல இருக்கிற சுகம் பட்டுன்னு அடிக்கிறதுலயும் இருக்கு.
என் குடும்ப கௌரவத்தை பெருசா நினைக்கிற உன்னை இனிமே நான் கௌரவமா நடத்த போறேன். கௌரவத்தை கட்டில இருந்து ஆரம்பிக்க போறேன். புரியல? இன்னைக்கே இப்பவே நம்ம முதல் இரவு.
ஐயோ, எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு எங்க புரிய மாட்டேங்குது. இது வரைக்கும் அந்த ரெண்டு மருமகளும் வாயிலா பூச்சிங்க. ஆனா இவ அப்படியா விவரமா பேசுறா, விவகாரமா இருக்கிறா. அதனாலதான் இவளை இங்க இருந்து எப்படி அனுப்புறதுன்னு மண்டை போட்டு உடச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு வாங்க ஆளுக்கு போவோம். அங்க போனாதான் எனக்கு ஐடியா வரும்.
கல்யாணி, உள்ளதான் நீயே, வெளியில நான் தானே முதல்ல போகணும்.
ஆ ஆ ஆ
ஏய், மணி பத்து பதினொன்னாவது, இன்னும் ஆள் என்னடா லைட்டு போட்டிருக்கீங்க? என்ன பண்றீங்க?
ஆ ஆ போங்க.
சவுண்ட் சரியா இருந்தா இதை போட்டுக்கிட்டுமா? ஏய், காது விழுலையாடா?
என்னங்க இது?
கதவையே மூடிட்டேன்.
என்ன சொல்லிக்கிட்டே இருக்க சிரிக்கிறீங்க? உடனே போய் அவங்களை கூட்டு வாங்க.
புருஷன் முன்னாடி சந்தோஷமா இருக்கும்போது என்ன நீ அர்த்தமெல்லாம் பேசிட்டுக்கிற?
இப்போ நீங்க மேல போய் கலாட்டா பண்ணி அவங்கள வெளியே எடுத்துட்டு வர போறீங்களா இல்லையா?
அவங்க நிம்மதி கெடுக்கணும், அவ்வளவுதானே.
ஆமா, போங்க.
எப்ப நான் அவன் பேச்ச தட்டியிருக்கேன்? ஈஸ்வரா.
என்ன பாத்துக்கிட்டே நிக்கிறீங்க?
சரி சரி சரி. ஏய் கதவை தோறா கவாரி பயல.
மாமா ஏதோ சத்தம் போடுறாரு.
அவருக்கு வேற என்ன வேலை?
ஏண்டா திருட்டு தனமா போய் தாழ்வாள் போட்டா தெரியாம போயிரும் வச்சிட்டியா? தர்றா கதவை.
உங்ககிட்ட நானும் மன்னிப்பு கேட்கணும்.
எதுக்கு?
நான் ஏன் உங்க கல்யாணத்தை நிறுத்தினேன்னு தெரியுமா?
ஏய் வாடா வழிய.
இது பாரு, என் குடும்பத்து மேல இவ்வளோ அக்கறை வச்சிருக்கிற நீ கண்டிப்பா தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
காரணம் என்னன்னு சொல்லிட்டா என் மனசுக்கு ஆறுதலா இருக்கும்.
இவார் நீயா வர போறியா இல்ல நான் வந்து கதவை உடைக்கட்டுமா? நான் வந்து கதவை உடைக்கும் போது நீ தாறுமாறு இருந்துன்னு வையே, உனக்கும் நல்லா இருக்காது எனக்கும் நல்லா இருக்காது. வாடா வழிய. ஏய்
என்னங்க இது? என்னங்க கத்தி கலாட்டா பண்ணாதீங்க. ஏதோ சின்ன சின்ன சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே.
விட்டுலாங்கிறியா?
புள்ளைக்கு நிக்கிறாங்க பின்னால.
ஓ இவார் இன்னொரு தடவை அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தேன்னு வையே, கழுத்து நினைச்சு கொண்டு போடுவேன்.
ஐயோ, உங்களை கால்ல விழுந்து கேட்டுக்கிறேன்.
போடு போ.
ஐயோ பாவங்க அவங்க. நான் ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
டேய் வாடா. டேய் வாடா வழிய.
இப்படி பண்றாரு. ஐயோ.
டேய் இங்க என்னடா வழி, போடா. போ.
ஏன்பா லோலோ லோன்னு கத்துறீங்க?
டேய் யார கேட்ட போய் கதவு சாத்தின?
எதிர்த்த வீட்டுக்காரன் பொண்டாட்டியோட ஒண்ணும் நான் போய் கதவு சாத்தல, என் பொண்டாட்டியோட தான் நான் போய் கதவு சாத்தினேன்.
உன் பொண்டாட்டியா இருந்தாலும் சாஸ்திர சம்பிரதாயம் கிடையாதா?
இது பாருங்கப்பா.
இருங்க, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். மாமனாரே, ஏன் சும்மா வல்லு வல்லுன்னு கத்துறீங்க?
அப்போ நீ என்ன நாய்ங்கிறியா? டேய் உன் பொண்டாட்டி என்ன டாக்குன்ட்டாடா? இனி நான் சும்மா இருக்க மாட்டேன். உன் பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன்.
நீங்க பார்க்க மாட்டீங்க, நான் எல்லாமே பார்த்துட்டேனே.
என்ன பாத்த நீ?
இங்க வாங்க. உங்க பொண்டாட்டி காலு கீழ இருந்ததை நான் பாத்துட்டேனே. உங்களுக்கு வீரம் கம்மி, நீங்க வெறும் டம்மிங்கிறதையும் பாத்துட்டேன். ஆக்ஷன் தான் இங்க, டைரக்ஷன் அங்கேங்கிறதையும் பாத்துட்டேன்.
மருமகளை எல்லாத்தையும் பாட்டியா?
பாத்துட்டேன் நிஜமா.
நிஜமா? ஐயோ உங்க மாமியாருக்கு தெரிஞ்ச என்னை கைமா பண்ணி போடுவா.
ம்
எப்படியாவது சமாளிக்கணும். வெளியில தெரிஞ்ச வெக்க கேடு.
சரி,
கொஞ்சம் சவுண்டு ஜாஸ்தியா விடுவேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஓகே.
ஏ இந்த கதையில எங்கிட்ட வேணாம் வாங்கடே. காதுக்குள்ள பேசி கரைக்கலான்னு பாக்குறியா? அந்த வேலையில நடக்காது. காவண்ணா கூவனா குப்புசாமி செட்டியாரா இல்ல கொக்கா?
குப்புசாமி செட்டியார்னா என்ன கொம்பா முளைச்சிருக்கு? ஏமாமா, அத்தை ஏன் இப்படி பண்றாங்க?
அதுதான் மருமகளை எனக்கும் புரியல.
சந்தேகப்பட போறாங்க, நான் ஸ்டார்ட் பண்றேன். இந்த கால் உழுகிற வேலையில எங்கிட்ட வச்சுக்கிறேன்.
நான் எதுக்கு உங்க கால்ல விழணும்?
இப்பதான் சொன்ன நீ.
எனக்கு அந்த அவசியமே இல்லையே. கோர்ட் உத்தரவோட தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆமா, அத்தைக்கு மனநிலை சரியில்லைன்னு நினைக்கிறேன். இது வளர விட்டா ரொம்ப ஆபத்துல முடியும்.
அதேதான் மருமகளை நானும் நினைக்கிறேன்.
என்னடா அது, உங்க அப்பா அங்க என்னென்னமோ திட்டிக்கிட்டே ஒண்ணுமே காதுல விழ மாட்டேங்குது.
காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தையில திட்டுறாருன்னு நினைக்கிறேன்.
இருக்கு இருக்கும்.
பாக்கலாண்டே சும்மா அதுகளுக்காக.
ஏன்
இந்த பார், என்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. உன் கோர்ட் உத்தரவு தூக்கி குப்பையில ஓடுவேன், உன்னை தூக்கி கூவத்துல ஓடுவேன்.
எப்படி
கூவத்தை எட்டி பார்த்தாலே மூச்சு திணறேன், உள்ள தூக்கி போட என்ன யோசிச்சு பாரு. சரி ஐடியா கொடு.
அத்தையும் இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா நான் சில அதிரடி நடவடிக்கை எடுப்பேன். கண்டுக்காம
நான் எப்பவும் உங்க கட்சியில சேர்ந்துட்டேன்.
பாக்கலையா? நாலு பேருக்கு முன்னாடி உன் மானத்தை வாங்கி மரியாதை கெடுக்கல. என் பேரு ராணி இல்ல.
பாக்கலாண்டி, உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஐம்பது அலைய விடல. என் பேரு காவனா கூணா குப்புசாமி செட்டியார் இல்ல, எங்க அப்பிச்சி பேரு குப்பட செட்டியார் இல்ல.
யோ குப்புசாமி, உன்னதான் குப்புசாமி.
யாரு? டேய், பெத்த தகப்பன யோ குப்புசாமின்னு பேர் சொல்லியா கூப்பிடுற?
ஏன்டா குப்புசாமி கூட கூப்பிடும்.
என்ன, நாங்க வீட்டை விட்டு வெளியில போறோம்.
என்னது, வீட்டை விட்டு வெளியே போறீங்களா? எதுக்குப்பா?
பின்ன என்னம்மா, என் பொண்டாட்டி வயித்துல வளர்ற குழந்தை இந்த தாடிக்கார பழைய சந்தேகப்பட்டுட்டான், அப்புறம் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும்?
சரி, வீட்டை விட்டு வெளியே போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்குடா நான் சம்பாரிச்ச பொட்டி படிக்க எடுத்துட்டு போறீங்க? போங்கடா, எல்லாரும் உள்ள வைமா. ஏன்டா இன்னுமா போகல? போங்கடா வெளியே.
என்னங்க இது, அவங்க தான் விவரம் இல்லாம ஏதோ பேசுறாங்கன்னா நீங்களும் எங்க அவங்கள வெளியே போக சொல்றீங்க?
சும்மா இருடி, மாத்தி கட்டிக்க துணி இல்லாம தெரு தெருவா அலஞ்சாத்த இவங்களுக்கு எல்லாம் புத்தி வர. ஏ போங்கடா.
என்னங்க இது, அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போயிரும்.
பிச்சை எடுத்து சாப்பிட சொல்லு. நாலு வீடு சாப்பாடு, எல்லா வைட்டமினும் இருக்கும்.
எடுக்கத்தாங்க போறோம். பட்ட பகல்ல மவுண்ட் ரோட்ல குப்புசாமி செட்டியார் குடும்பம் பிச்சை எடுக்குது அப்படின்னு பேனர் எழுதி வச்சு அதுக்கு அடியில உட்கார்ந்து பிச்சை எடுப்போம்.
தாராளமா எடுங்கடா. நானே முத முத வந்து காசை போட்டு ஆரம்பிச்சு வைக்கிறேன்.
என்னங்க இது, நீங்களே இப்படி சொன்னா எப்படி?
அட, உன் பிள்ளைய அருமையான தொழிலை தான் தேர்ந்தெடுத்திருக்கானுங்க. பிச்சை எடுக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, வருமானம் வேற எக்கச்சக்கமா வர, இன்கம் டாக்ஸ் கூட கட்ட வேண்டியது இல்ல. டேய், புத்திசாலித்தனமா பிச்சை எடுத்து செலவு போக மீறியே என் பேருக்கு டிராப்ட் எடுத்து அனுப்பிச்சு வைங்க.
என்னது டிராப்டா? டிராப்ட் எல்லாம் வராது, போலீஸ் அரசு வாரண்ட் தான் வரும் சொல்லிட்டேன்.
போடா பைத்தியக்காரா, எனக்கு எதுக்கு அரெஸ்ட் வாரண்ட் வருது?
எங்களுடைய சாவுக்கு நீ தான் காரணம்னு சுத்தமா எழுதி வச்சுட்டு நாங்க மொத்தமா செத்து போவோம்.
ஐயோ,
நீங்க என்னடா முடிவு பண்றது? உங்களுக்கு முன்னாடி நான் முடிவு பண்றேன்டா.
என்னங்க
நாம எவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிறோம், பிள்ளைங்க கூட பார்க்காம எவ்வளவு திமிரா போயிட்டு இருக்கான் பாரு.
டேய், அவர்தான் ஏதோ புரியாம பேசிட்டு போறாரா, நீங்களும் ஏடா வயித்துல நெருப்பள்ளி கொட்டுறீங்க? கடவுளே, இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு நிலைமை வரணும்.
என்னங்க என் பிள்ளைகளை கொல்லாதீங்க, உங்களை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
ஓஹோ, துப்பாக்கி எடுத்துட்டு வந்துட்டியா? சுடியா, உனக்கு பிள்ளையா பிறந்திருக்கீங்க, சுடு.
யோ லேடிஸ் ஃபர்ஸ்ட், முதல்ல என்ன சுடியா? இத பாருங்க, எனக்கு அப்புறம் நீங்க செத்தா போதும், நான் பூவும் பொட்டாடியா போறேன்.
புருஷனை விட பூ மட்டும் மாதிரி முக்கியம். மொத்தமா சுடியா.
இது எல்லாத்துக்கும் காரணம் நானும் என் வயித்துல வளர பிள்ளையும் தானே. முதல்ல என்ன சுடியா? ஐயோ, அவளை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
என்ன என்ன கேன பையன் நினைச்சிட்டியா? இவங்களை சுட்டானா என்னை தானே உள்ள வைப்பாங்க. என் சாவுக்கு காரணம் இவங்க நாலு பேர் இருந்தான்னு நான் லெட்டர் எழுதி வச்சிட்டேன். இப்ப என்னை சுட்டுக்குவேன், நாலு வருஷம் போலீஸ் பிடிச்சிட்டு போயிரு. எப்படி ஐடியா?
ஐயோ வேண்டாங்க, நான் சொல்றதை கேளுங்க. வேண்டாங்க வேண்டாங்க, நான் சொல்றதை கேளுங்க.
நீ ஏன் டென்ஷன் ஆயிரு? ஓ, நான் செத்துட்டேன்னா உன் தாலி பிரச்சனை ஆயிருமோ? சரி சாகல.
துப்பாக்கி கீழே போடுங்க.
அடி, இது வெத்து துவாக்கி தொடச்சு ஒரு வருஷமா.
ஹலோ மிஸ்டர் குப்புசாமி செட்டியார், இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் எங்க கிட்ட வேண்டாம். நாங்க ஜெயிலுக்கும் போக மாட்டோம், தெருவுக்கும் போக மாட்டோம். நேரா கோர்ட்டுக்கு போறோம், உன் மேல கேச போடுறோம், சொத்தா பிரிச்சுக்கிறோம்.
கோட்டை நடி கோட்டை, நீ கோட்டைக்கே போனாலும் சரி என்கிட்ட சல்லி காசு வாங்க முடியாது.
யோ மாமனாரே, முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போய் என் வயித்துல வளர கருவை களைச்சிட்டு அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போறோம். வளர்மதி, வளர்மதி.